நோய் தொற்றுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றப்படணும். அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
kovai சொக்கம்புதூர் பகுதியில் இந்துக்களுக்கான சுடுகாட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து இந்து முன்னணி சார்பில் மாவட்ட கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டது. kovai சொக்கம்புதூர் பகுதியில் இந்துக்களை புதைப்பதற்காகவும் எரிப்பதற்காகவும் நீண்ட வருட பயன்பாடாக மயானம் இருந்து வருகிறது. அந்த இடுகாட்டுக்கு அருகில் சுற்றிலும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மயானத்திற்கு நேர் எதிர்ப்புறமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் தனியார் பள்ளி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் kovai மாநகராட்சியில் அனுமதி பெற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க மயானத்தின் மைய பகுதியில் வேலை நடந்து வருகிறது. இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இங்கே ஏற்பட்டால் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பேராபத்தாக முடியும். எதிர்காலத்தில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்தினால் நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதேபோல கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு உக்கடம் புள்ளுக்காடு அவதிக்குள்ளாகி வருகின்றன. அப்பகுதியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக குப்பைகளை கொட்டி வெள்ளலூரில் வாழக்கூடிய மக்கள் தீராத துயரத்தில் உள்ளனர். இதேபோல சொக்கம்புதூர் பகுதியிலும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தால் பெரிய அளவில் சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி இந்துக்களின் சுடுகாடு என்பது இறந்தவர்களை புதைப்பதற்கும் எரிப்பதற்கும் தானே அன்றி கழிவுகளையும் குப்பைகளையும் சுத்திகரிப்பதற்கு அல்ல என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அப்பகுதியில் வாழக்கூடிய பொதுமக்கள் இந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைவதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து இந்து முன்னணி சார்பில் கலெக்டர் பவன்குமாரிடம் மனு அளித்துள்ளனர். தங்களது கோரிக்கையை ஏற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். coimbatore சொக்கம்புதூர் பகுதிகளில் அங்கே இந்துக்கள் மயானம் பல ஆண்டுகாலமாக செயல்பட்டு வருது. மயானத்தை அழிக்கும் நோக்கில் அங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமானது அந்த மயானத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமித்து அது வேலை நடந்துகிட்ருக்குது. முழுக்க முழுக்க பக்கத்திலே ஒரு ஸ்கூலும் இருக்குது. இந்த கழிவுநீர் தொட்டினால் நோய் தொற்று அபாயம் அந்த பகுதி மக்களுக்கும் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு வரக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கும் இருக்குது. அதனால் நம்ம திட்டமிட்டு ஏதோ தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்களை சின்னது பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க, மாறா இடமாற்றம் பண்ணிகிட்ருக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய மயானம் அதிகரிச்சிட்டு இருக்குது. ஏதோ அரசு ஏதோ ஏதோ திட்டமிட்டு நடத்துதா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் இந்த நோய் தொற்றுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றப்படணும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மயானங்களை பராமரிக்கிறது அரசாங்கம் தான், கார்ப்பரேஷன் தானே. அப்போ கார்ப்பரேஷன் தானே குறையாதுல்ல, கார்ப்பரேஷன் வேலை செய்யலைன்னு தான் அர்த்தம். அப்போ இந்துக்களுடைய சுடுகாடை திட்டமிட்டு ஏதோ கபலீகரம் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.